இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொது காலத்தின் பதினேழாவது ஞாயிற்றுக்கிழமை நாம் வாசிக்கின்ற இறை வார்த்தையானது கிறிஸ்தவர்களாகிய நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், எந்த மனநிலையோடு ஜெபிக்க வேண்டும் என்ற செய்தியை நமக்கு கற்றுத்தருகின்றது. இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே அவருடைய சீடர்கள் சென்று, போதகரே, எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று கேட்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய சீடர்களை பொறுத்தவரையிலே அனைவருமே யூதர்கள். யூதர்கள் என்பவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு மூன்று முறை ஜெபம் செய்கின்றவர்கள். தங்களுடைய பாரம்பரியத்தின்படி, தங்களுடைய மூதாதையர்களுடைய பாரம்பரியத்தின்படி ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கக்கூடியவர்கள் யூதர்கள். அப்படிப்பட்ட யூதர்களாக இருக்கின்ற ஆண்டவர் இயேசுவுடைய சீடர்கள் கண்டிப்பாக தங்களுடைய வாழ்க்கையிலே ஜெபிக்க தெரிந்து வைத்திருந்திருப்பார்கள். இருந்தாலும் ஆண்டவர் இயேசுவிடம் சென்று எதற்காக எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று கேட்கின்றார்கள். சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, யூதர்களுடைய ஜெபமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய ஜெபமும் வித்தியாசமாக இருந்தது. யூதர்களுடைய ஜெபிக்கின்ற முறைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய ஜெபிக்கின்ற முறைக்கும் வித்தியாசம், வேறுபாடு இருந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளை தந்தை என்று அழைத்து ஜெபித்தார். ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் இயேசு புதுமைகளை செய்வதற்கு முன்பாக வானத்தை அன்னார்ந்து பார்த்து கடவுளை தந்தை என்று அழைத்து அவரிடத்திலே மன்றாடினார். தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே என்று சொல்லி கடவுளை தந்தை என்று அழைத்து ஜெபித்தார். கெத்செமனி தோட்டத்தில் ஜெபித்த பொழுதும் கடவுளை தந்தை என்று அழைத்து ஜெபித்தார். யோவான் நற்செய்தியிலே பார்க்கின்றோம். அந்த நற்செய்தி முழுவதுமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் கடவுளுக்கும் இடையே இருந்த உறவை தந்தை மகன் உறவு என்ற அடிப்படையிலே நூற்று முப்பத்து இரண்டு இடத்திலே யோவான் நற்செய்தியாளர் சுட்டிக்காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். அதேபோல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே கடவுளை பார்த்து எனது தந்தையே என்று முப்பத்து நான்கு இடங்களிலே யோவான் நற்செய்தியில் அழைத்ததை பார்க்கின்றோம். கடவுளை தந்தை என்று அழைத்து ஜெபித்த காரணத்தினால் யூதர்களுடைய ஜெபத்திலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய ஜெபமானது வேறுபட்டதாக இருந்தது. யூதர்களை பொறுத்தவரையிலே யாவே கடவுளை அவர்கள் தந்தை என்று ஒருபோதும் அழைத்ததில்லை. கடவுளை பெயர் சொல்லி அழைப்பதற்கும் அவர்கள் பயப்பட்டார்கள், தயங்கினார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்து கடவுளை தந்தை என்று அழைத்ததை பார்த்த அவர்கள், நாங்களும் உம்மை போல ஜெபிக்க வேண்டும், அப்படி ஜெபிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், எங்களுக்கு கற்று தாரும் என்று ஆண்டவர் இயேசுவிடத்திலே அவர்கள் கேட்டார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அவர்களுக்கு ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கின்றார். இந்த ஜெபம்தான் அனைத்து ஜெபங்களுக்கும் தலைமையான ஜெபமாக நம்முடைய வழிபாட்டிலே இருப்பதை பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களையும் கடவுளை தந்தை என்று அழைக்க கற்றுக் கொடுத்து, ஜெபம் என்பது தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கின்ற ஒரு உறவின் கருவியாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கின்றார். கடவுளுடைய பிள்ளைகள் அனைவருமே கடவுளை தந்தை என்று அழைத்து பிள்ளைகளுக்குரிய வாஞ்சையோடும் உரிமையோடும் கடவுளிடத்திலே ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுப்பதை இன்றைய இறை வார்த்தையானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆமன் வார்ந்த சகோதர சகோதரிகளே, ஜெபம் என்பது நம்மையும் கடவுளையும் இணைக்கின்ற ஒரு கருவி. நமக்கும் கடவுளுக்கும் இருக்கின்ற உறவை வளப்படுத்துகின்ற பலப்படுத்துகின்ற ஒரு கருவிதான் ஜெபம். கடவுள் நமக்கு தந்தையாக இருக்கின்றார், நாம் அவருடைய மக்களாக இருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற பட்சத்திலே பிள்ளைகளுக்குரிய வாஞ்சையோடு உரிமையோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அதைத்தான் இன்றைய மூன்று வாசகங்களும் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம், ஆபிரகாம் கடவுளிடத்திலே சோதோம் கொமோரா நகரங்களுக்காக பரிந்து பேசுகின்றார். எப்படி ஒரு மகன் தன்னுடைய தந்தையிடத்திலே உரிமையோடு கேட்பானோ அதே போல ஆபிரகாம் தந்தையாகிய கடவுளிடத்திலே உரிமையோடு பேசுகின்றார், உரிமையோடு கேட்கின்றார், அந்த மக்களுக்காக உரிமையோடு பரிந்து பேசுகின்றார். ஒருவேளை சோதோம் நகரத்திலே ஐம்பது நீதிமான்கள் இருக்கின்ற பட்சத்திலே அந்த நகரை அழிக்காமல் விட்டு விடுவீரா என்று உரிமையோடு கேட்கின்றார். கடவுளும் விட்டு விடுவேன் என்று சொன்ன பொழுது, ஒருவேளை நாற்பத்து ஐந்து பேர் நல்லவர்களாக இருந்தால் விட்டு விடுவீரா என்று கேட்கின்றார். அதே போல நாற்பது, முப்பது, இருபது, பத்து என்று படிப்படியாக குறைத்து கொண்டே வந்து அந்த மக்களுக்காக அவர் பரிந்து பேசுவதை பார்க்கின்றோம். ஆமன் வார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஜெபமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகின்ற ஜெபமாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே கடவுளிடத்திலே உரிமையோடு பேசுகின்ற, உரிமையோடு கேட்கின்ற, வாஞ்சையோடு நம்முடைய தேவைகளை எடுத்து வைக்கின்ற ஜெபமாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நற்செய்தியிலே பார்க்கின்றோம், தொல்லையின் பொருட்டு ஒரு நண்பன் மற்ற நண்பனுக்கு உதவி செய்ய வருகின்றான்.
நாமும் கடவுளை தொல்லைப்படுத்த வேண்டும். கடவுள் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றும் வரை நாம் விடா முயற்சியோடு, விடா நம்பிக்கையோடு, மனம் தளராத விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்திலே ஜெபிக்க வேண்டும் என்பதையும் இன்றைய இறை வார்த்தையானது நமக்கு கற்றுத்தருகின்றது. அன்பார்ந்தவர்களே, கடவுள் நமக்கு கொடுக்கின்ற வரத்தை காலம் தாழ்த்தலாம். ஆனால் ஏதாவது ஒரு நாளிலே அவர் நமக்கு கொடுக்க வேண்டிய வரங்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏதாவது ஒரு நாளிலே நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவார் என்ற திட்டவட்டமான நம்பிக்கையை இன்றைய இறை வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எனவே நம்முடைய கடவுளை நாம் தந்தையாக பாவித்து மகனுக்குரிய மகளுக்குரிய உரிமையோடு அந்த கடவுளிடத்திலே நாம் மன்றாடுவோம். ஒரு குழந்தையானது தன்னுடைய தந்தையிடத்திலே உரிமையோடு கேட்கின்ற பொழுது அந்த தந்தையும் பாசத்தோடு அந்த குழந்தையின் தேவையை நிறைவேற்றுவார். அதேபோல்தான் நம்முடைய தந்தையாகிய கடவுளும் நாம் உரிமையோடு கேட்கின்ற பொழுது அவர் பாசத்தோடு நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி ஆசீர்வதிப்பார். எனவே இன்றைய இறை வார்த்தை கொடுக்கின்ற இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு கடவுளுடைய அன்பு பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய தந்தையாகிய இறைவனிடத்திலே உரிமையோடு உறுதியான நம்பிக்கையோடு ஜெபித்து நம்முடைய தேவைகள் அனைவற்றையும் கடவுளிடமிருந்து நிறைவேற பெற்றுக்கொண்டு மன அமைதியோடு மன மகிழ்ச்சியோடு வாழ முயற்சி செய்வோம். அதற்கான வரம் வேண்டி இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிப்போம். ஆமென்.
வலி.